உங்களுக்கு கோவையில் நீலாம்பூர் தெரியுமா? I know, I know.
தெரியாதா?
தெரியும். I don't நோனா தான் தெரியாது, ஐ நோனா தெரியும்னு அர்த்தம். You try T V anchor. ஏன் நான் பேசுகிறேண்ணா நல்லா? ஓகே, ஆங்கராகவும் போகலாம், சினிமா சீரியல் நடிக்கவும் போகலாம், சினிமா நடிக்கவும் போகலாம். ஓகே, எல்லாத்துக்கும் ஆசை தான். பேரழகி, thank you. Hi mister ஹொர்னி, hi. நீங்கள் ஸோ க்யூட்மா, thank you.
வேற திருப்பி திருப்பி ஒரே இடத்துல உட்காந்து.
செம க்யூட்ரா, thank you. எனக்கு என் வயசு தொண்ணூறில், நீங்கள் எயிட்டி நைனாக இருப்பீங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கரெக்டாக கண்டுபிடிச்சேன்.
எப்போ நீ என்ன பாப்ப சாங் தெரியுமா? ம்.
பாருன்னு சொன்னா மட்டும் போதும்.
நீங்கள் சினிமா நடிகை ஆனால் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பீங்களா சிஸ் நடிக்க? ஏங்க, சினிமா நடிகை ஆனால் எப்படிங்க வாய்ப்பு கொடுக்க முடியும்? நான் ஒரு பெரிய டைரக்டர் ஆனாவோ, நான் ஒரு பெரிய ப்ரொடியூசர் ஆனாவோ உங்களுக்கு சான்ஸ் கொடுக்க முடியும். நானே நானே பத்தில் ஒரு ஆளாக தான் நடிக்க போகிறேன். நான் எப்படி அதில் உங்களை சூஸ் பண்ண முடியும்? மேபி ஃப்யூச்சரில் நான் ஒரு பெரிய ஆக்ட்ரஸ் ஆகி, அதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய டைரக்டர் ஆகி, அப்புறம் நான் ஒரு பெரிய ப்ரொடியூசர் ஆகி, அந்த மாதிரி நான் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக சான்ஸ் கொடுக்குறேன். Okay. Hi, good morning. Hi mister D J Vino, hi, good morning. You looking nice, beautiful, thank you. என்ன டைம்? லைவ் டைம் வந்து today evening seven thirty five P M. Okay, எல்லாரும் மிஸ் பண்ணாமல் லைவ் வந்துருங்க. Okay, today evening seven thirty five P M மறக்காமல் லைவ் வந்துடுங்க, யூடியூப் லைவ். நான் கோயம்புத்தூருங்க. ஓகேங்க.
Your qualification? Completed B S C computer science. B S C computer science படிச்சிருக்கேன். லூஸ் ஹேர் சூப்பர்டா, thank you. Loose hair விட்டாவே எங்கள் அம்மா போய் தலைக்கு எண்ணெய் தேய் எண்ணெய் தேய் எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நீங்களாம் லூஸ் ஹேர் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்கன்னா எங்கள் அம்மா கிட்ட சொன்னால் போய் எண்ணெய் தேய் எண்ணெய் தேய், வெயில் பயங்கரமாக அடிக்குது அப்படின்னே சொல்கிறாங்க. கைலாசம் சார் உங்களை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணுறாரு போல. I am already impressed. அவர் எப்போவே இம்ப்ரெஸ் பண்ணிட்டாரு என்ன. அவர் மட்டும் இல்லை, எல்லாருமே. ஹாய் அழகி, hi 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 Guna, hi. ஆமாம், நீங்கள் திருப்பூர் தானே? அப்போ ஏன் என்னங்க வாங்கோ வாங்கோ போங்கோ அவர் பேச மாட்டேங்க? ஓகே, முன்னாடி பேசுவாங்க எல்லாரும், ஏங்கோ வாங்கோ போங்கோ கோ கோ போடுவாங்க. இப்போல்லாம் வந்து கா, ஏங்க வாங்க போங்க, அதுதான் கோயம்புத்தூர் ஸ்டைல். ஓகே, முன்னாடி அது நம்ம பாட்டி அப்படிலாம் அவங்கெல்லாம் கோ போடுவாங்க, நம்ம கா போடுவோம்.